கருவேப்பிலைன்னா தூக்கி தானே போடுறோம். முக்கால்வாசி தமிழ்நாட்டு சமையல்ல கருவேப்பிலை இல்லாத சமையலே கிடையாது. ஆனா அந்த கருவேப்பிலை டைரக்டா டஸ்ட்பின்க்கு தான் போகுது இல்லையா? அதனால இது போல
நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல்
கருவேப்பிலை சட்னி பண்ணி தோசை செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்தோன்னு வைங்களேன், தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் இந்த கருவேப்பிலை சட்னியை தொட்டு சாப்பிடலாம். இதுல இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால
அனிமிக்னு சொல்லப்படுகிற ரத்த சோகைக்கும்
கண் பார்வைக்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க டாக்டர்ஸ் எல்லாரும். அதே சமயம் டயபெட்டிஸ் மக்களும் இதை ரொம்பவே அருமையா சாப்பிடலாம். அதோட நம்ம அழகு கொடுக்கக்கூடிய நம்ம முடி நல்லா வளர்றதுக்கும் இந்த கருவேப்பிலை சட்னி ரொம்பவுமே உதவுது. வாங்க இந்த கருவேப்பிலை சட்னியை எப்படி செஞ்சு சாப்பிடலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாத்துருவோமா?
கருவேப்பிலையோடைய சுவை பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரலும் கசப்புமா இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக நாம இன்னும் ரெண்டு விஷயமும் இந்த சட்னியில போட போறோம். ஸோ ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயமா இருந்தா ரொம்பவுமே நல்லது. ஒரு மிளகாய் ஃபிளேவருக்காக காஞ்ச மிளகாய், 2-3 பல்லு பூண்டு, அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கியது, அது கூடவே ஒரு அரை மூடி தேங்காய் நான் வந்து நல்லா துருவி ரெடியா வச்சிருக்கேன். ஒரு குட்டி பீஸ் இஞ்சியும் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இவ்வளவுதாங்க வேணும். தேவையான அளவு உப்போட சேர்த்துக்கலாம். ஒரு வாணலியில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க உளுந்தம்பருப்பை நல்லா அதுல போட்டு செவக்க வறுத்துக்கணும். ரொம்ப கருத்துறக்கூடாது. செவக்க வறுத்தா ரொம்ப சூப்பரா இருக்கும் நம்ம கருவேப்பிலை சட்னி. உளுந்த பருப்பு நல்லா செவக்க வறுத்ததுக்கு அப்புறமா வேர்க்கடலையை போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பருப்பும் நல்லா செவக்க வறுத்ததுக்கு அப்புறமா நாம அதை தனியா எடுத்து வச்சுக்கணும். மெயின் இன்கிரிடியன்ஸான கருவேப்பிலையோட சேர்த்து ஒன்னா வதக்க வேண்டாம். இது ரெண்டையும் தனியா அரைக்க போறோம். அதனால ரெண்டையுமே நல்லா வறுத்து தனியா ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கலாம். பருப்பை வறுத்த அந்த மிச்ச எண்ணெயிலேயே நாம நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நல்லா செவக்க வறுத்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னு நினைக்கிறவங்க 2 மிளகாய், பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா சுருண்டு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ரெசிபியோட ஹீரோயின் கருவேப்பிலை, நல்லா பச்சுன்னு இளம் கருவேப்பிலையா பார்த்து அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிப்போம். கொஞ்சம் பச்சை வாசனை போற வரைக்கும் வதங்கினா சட்னி ரொம்ப சுவையா, மணமா, குணமா இருக்கும். கருவேப்பிலை சட்னிக்கு வேண்டிய எல்லாமே நல்லா வதங்கி சுருள வதங்கி ரெடியா இருக்கு. அடுத்து நல்லா ஆற வச்சிருவோம். அரை மணி நேரமாவது ஆறட்டும். நாம வறுத்த பொருள்கள் எல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து முதல்ல உளுந்தம்பருப்பையும் வேர்க்கடலையும் ஒன்னா போட்டு அரைச்சிக்கலாம்.
மற்ற பொருட்கள் எல்லாம் அப்புறமா அரைப்போம். இப்படி அரைச்சா நல்ல பருப்பெல்லாம் அருமையா இது போல பருப்பு நல்லா அரைஞ்சு சட்னிக்கு தேவையான அளவு அரைச்சு ரெடியா இருக்கும். அடுத்து நாம சுருள வதக்கி ஆற வச்சு எடுத்திருக்க கருவேப்பிலை, வெங்காயம், மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேண்டிய அளவுக்கு தண்ணி, உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். சுவையான, மணமான, குணமான, அட்டகாசமான, காரலே இல்லாத ஒரு நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிருச்சு. இதை இப்படியே கூட சாப்பிடலாம். டயட்ல இருக்கவங்க இதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் வேணுங்கிறவங்க இதை இன்னொரு முறை தாளிச்சு இது போல ஒரு சின்ன குழி கரண்டில கொஞ்சமா எண்ணெய் விட்டு, இது கருவேப்பிலை சட்னிங்கிறதுனால இதுல கருவேப்பிலை போடாம சும்மா கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சு ஒரே ஒரு காஞ்ச மிளகாயம் அழகுக்கு போட்டு தாளிச்சு கொட்டணும்னு வைங்க. எல்லாரையுமே அது டேபிளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த கருவேப்பிலை சட்னி இழுத்துடும். நீங்களும் உங்க வீட்டுல இந்த கருவேப்பிலை சட்னியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க வியூவர்ஸ். உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே என் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். திரும்பவும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.